ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தர் பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் இந்த மாலை நேரத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கிராஸ் டிவியில விசேஷமாக யூடியூப் சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லாரையும் அன்போடு கூட வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகளை, இது எங்க சபையின் மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஒவ்வொரு வாரமும் நமது கிராஸ் டிவியில SHALOM A G I mean A G church Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் இதை பார்க்கும்படி உங்களை இயேசுவின் நாமத்தில் அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். ஜெப தேவை இருக்கும் என்று சொன்னால் என்னோடு கூட நீங்க தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் போகவில்லை என்று சொன்னால் எங்க ஆலயத்தில் வந்து ஆராதிக்க வரவும் உங்கள் அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த தேவனுடைய வார்த்தைக்கு பிறவாக எங்க சபை நடக்கிற ஆராதனை நேரங்கள் கொடுக்கப்படுகிறது, அதை பாருங்கள், என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். நிச்சயமாய் தேவன் இந்த நாளை நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதுல மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி. ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஆமென். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை பெருக பண்ணுவார். ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, பெருக்கம் எல்லாருக்கும் தேவை. நான் பெருகணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் குறுகி போவதில்லை, அவர்களை பெருக பண்ணுவேன். வேலை பார்க்கிறவங்க வேலையில ஒரு வேலை உயர்வை, ஒரு பெருக்கத்தை எதிர்பார்க்கிறாங்க. சம்பளத்துல ஒரு பெருக்கத்தை எதிர்பார்க்கிறாங்க. ஊழியம் செய்கிற போதகர்களாகிய நாங்கள் எங்க ஊழியம் பெருகணும், கிளை ஊழியம் ஆரம்பிக்கணும், ஆத்துமாக்கள் வர வேண்டும் என்கிறதுல நம்ம பெருக்கத்தில் விரும்புறோம். வாடகை வீட்டு வச்சிருக்கிறவங்க இன்னும் சில வீடுகளை கட்டி வாடகைக்கு விட வேண்டும். பிசினஸ் பண்றவங்க அடுத்த லெவல்ல பிசினஸ் ஆரம்பிக்கணும். ஒரு பெருக்கத்தை எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நான் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நம்மை பெருக பண்ணுவதில் கவனமுள்ள ஆண்டவராக இருக்கிறார். சத்துரு அல்லது சாத்தான் நம்மை குறுகி போக விட பண்ணுகிறான். ஆசீர்வாதத்தை கெடுக்கிறதுக்கு நிறைய திட்டங்களை செய்கிறான். பாருங்க, உதாரணத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். எண்ணாகமம் இருபத்தி நாலு ஒண்ணுல சொல்றார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். ஆனா சத்துருடைய திட்டம் என்ன தெரியுமா? அந்த ஜனங்களை எப்படியாவது சபிக்கணும்.
ஆமென். ஆண்டவர் நல்லவர். அருமையான பிள்ளைகளை, நீங்க தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாய், ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பிள்ளைகளாய் இருப்பீங்கன்னா தேவ திட்டம் என்ன தெரியுமா? நீ நீ பெருகணும், நீ ஆசீர்வாதமா இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை. வேதத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்களை ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஆண்டவர் பெருக பண்ணியிருக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு மகிமை. இதுல நான் முதல் மனிதனாகிய ஆதாமை இங்க நான் சுட்டி காட்டும்படி விருப்பப்படுகிறேன். ஆமென், ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்களேன். பின்பு தேவன் அவர்கள் நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி. ஆதாம் ஏவாளுக்கு தேவன் முதல்ல சொன்ன முதல் வார்த்தை, ஆதாமே ஏவாளே நீங்க பலுகி பெருகுங்க. இதை பார்க்கிற அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு உங்க வாழ்க்கை கஷ்டத்தில் இருக்கலாம், இன்னைக்கு நீங்க வேதனையோடு இருக்கலாம், இன்னைக்கு நீ கண்ணீரோடு கூட இருக்கலாம். ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் இருதயம் எப்படி இருக்குன்னா உங்களை என்னையும் பெருக பண்ணணும். நான் சொல்றேன், உங்க பொருளாதாரத்தில் நம்ம ஆண்டவர் நம்மை பெருக பண்ண உண்மையுள்ளவர். ஆதாமுக்கு செழிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து பெருக பண்ணினார். ஒரு பெரிய தோட்டத்துல செழிப்பை கொடுத்து பெருக பண்ணினார். ஆதாம் ஏவாளுக்கு மகிழ்ச்சி, ஏதேன் என்று சொன்னாலே மகிழ்ச்சி, மகிழ்ச்சி சமாதானம் என்கிறதை கொடுத்து ஆண்டவர் பெருக பண்ணினார். மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை கொடுத்தார். ஆண்டவருக்கு நல்லவர். அங்க சொல்லப்படுகிறது, நீங்க ஆண்டு கொள்ளுங்கள், ஆளுகை கொடுத்தார். எல்லா மிருகத்தோடும் ஸ்தோத்திரம். ஆதாம் அமேன் உலாவ் எல்லாம் செய்யலாம், எந்த மிருகமும் ஆதாம் எதிர்த்து நிற்பதில்லை. நல்ல ஒரு ஆளுகிற திறமை, அதிகாரத்தை தேவன் தந்தார். பாருங்க, மகிழ்ச்சியை கொடுத்தார், செழிப்பை கொடுத்தார். ஆதாமுக்கு தேவை எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்தித்தார். மகிழ்ச்சியோடு கூட அமேன் ஆதாமும் ஏவாளும் கர்த்தருக்கு மகிமை. ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் பிரசன்னத்துல இருந்தாங்க. எல்லாவற்றுக்கும் மேல ஆண்டோட பிரசன்னம் இருந்தது. பாருங்க, எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன், ஆண்டவரால படைக்கப்பட்ட முதல் மனிதனை கர்த்தருடைய ஆசீர்வதித்து வைப்பார்னா, நீங்களும் நானும் இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டவங்க தானே, நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைங்க தானே. அப்ப மகிழ்ச்சி என்கிறதை கர்த்தர் நமக்கு பெருக பண்ண மாட்டாரா? செழிப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டாரா? சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர மாட்டாரா? என் தேவையெல்லாம் சந்திக்க மாட்டாரா? நிச்சயமாய் என் தேவன் இந்த வருஷத்துல பிள்ளைகளே, இந்த தேவனுடைய வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒரு துக்க முகமா வேதனை நிறைந்தவர்களாய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும், ஆமென், இந்த வார்த்தை ஆழமா மனசுல பதிஞ்சுக்கோங்க. நான் ஆராதிக்கிற தேவன் என்னை பெருக பண்ணுவார். ஸ்தோத்திரம். அவன் எந்தெந்த காரியத்தெல்லாம் பெருக்க வேணுமோ அதை மனசுல வச்சுக்கோங்க பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை. நான் சில ஆதாம் ஆதாம் ஏவாள் செய்த சில காரியத்தை மாத்திரம் நான் வேகமா சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். பொதுவா பரிசுத்தவான்கள் வேதம் ஸ்தோத்திரம் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குதுன்னு சொன்னா, ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்குன்னு சொன்னா, அந்த வாக்கு தத்தம் ஒரு நிபந்தனையோடு தான் கொடுக்கப்படுகிறது.
நான் புது வருஷ ஆராதனையில் எங்க திருச்சபையில சொன்னேன், வாக்குத்தத்த கார்டு நான் கொடுத்தேன். அப்ப சொன்னேன், இந்த வாக்குத்தத்த கார்டை மனப்பாடம் பண்ணி சொன்னதுனாலயோ உங்க வீட்டுல மெயின் சுவத்துல ஒட்டி வைக்கிறதுனாலயோ ஆசீர்வாதம் வரப்போறது இல்லை. ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம வீடு முழுவதும் வசனமா இருக்குது, எல்லா வீட்லயும் வசனமா இருக்கு. ஆசீர்வாதம் வந்துட்டா சில வீடுகளில் வந்திருக்கு, சில வீடு வரல. வசனத்தை வைக்கிறதுனால ஒரு பக்கம் ஆசீர்வாதம், ஆனா அதனால நிறைவான நன்மை வருவதில்லை. அந்த வசனம் சொல்லுகிற அந்த நிபந்தனைக்கு நான் கீழ்ப்படியும் பொழுதுதான் ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருகிறார். ஆண்டவர் நல்லவர், எத்தனையோ காரியத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பாருங்களேன், ஆதாம் ஏவாளை குறித்து சில காரியத்தை சொல்லுகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டு. ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, தேவன் நம்மை சமாதானத்தினால், சந்தோஷத்தினால், செழிப்பினால், எல்லா தேவையும் சந்திக்கப்பட்ட காரியத்துல நம்மை பெருக பண்ணணும்னு சொன்னா முதல் காரியம் செய்ய வேண்டிய முதல் காரியம் என் நேரத்தை நான் ஆண்டவருக்கு கொடுக்கணும். ஸ்தோத்திரம். அம்மா, இன்னைக்கு நேரத்தை எங்கெல்லாமோ கொடுக்கிறோம் தெரியுமா? தேவையில்லாத ஆட்களோடெல்லாம் நேரத்தை நம்ம செலவழிக்கிறோம். ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, கடந்த வருஷத்துல கடந்த நாட்கள்ல என் நேரம் எப்படி செலவழிச்சேன். இன்னைக்கு அதிகமா கர்த்தருடைய பிள்ளைகள் நேரம், வேலை நேரம் போக அதிகமான நேரம் செல்போன்ல தான் எல்லாருமே செலவழிக்கிறார்கள். ஆண்டவருக்கு மகிமை. அது நம்ம சரீரத்துல ஒரு அவயமா மாறிவிட்டது. நல்லது, செல்போன்னால நிறைய காரியங்களை நம்ம செய்கிறோம், சந்தோஷம். ஆனா என் நேரம் தேவையில்லாமல் என் நேரம் எங்கேயும் செலவழிக்கப்படக்கூடாது. அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பரிகாசக்காரர் உட்காரும் இடத்துல நீ உட்காராத. ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, ஆதாமும் ஏவாளும் தேவனோடு பேசுவதற்கு நேரத்தை, அதிகமான நேரத்தை எடுத்தாங்க. மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை சொல்லுகிறார், முதலாவது தேவ ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். பிள்ளைகளே ஸ்தோத்திரம். நாட்கள் உங்களுக்கு என்ன தேவை? பொருளாதார ஆசீர்வாதம். ஆமென். ஸ்தோத்திரம். உண்ண உணவு, ஆமென், இருப்பிடம், ஆமென், நல்ல வேலை, பிள்ளையுடைய திருமண காரியங்கள், பிள்ளையுடைய படிப்பின் காரியங்கள், இவை எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் என் நேரத்தை நான் சரியாய் நான் ஆண்டவருக்கு கொடுக்கணும். ஸ்தோத்திரம். ஐந்து அப்பம் ரெண்டு மீனை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். யாருக்கு பிட்டு கொடுத்தார் பார்த்தீங்கன்னா, அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்த பிள்ளைகள் தான் கொடுத்தார். ஸ்தோத்திரம் சொல்றாரு, என் ஜனங்கள் என்கிட்ட ஸ்தோத்திரம் ரொம்ப இருக்கிறாங்க, அவன் சாப்பிடாம வசனத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, இவர்களுக்காக பரிதலி பரிதபிக்கிறேன். என் வசனத்துக்கு கேட்டு அதுக்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? பிள்ளைகளே, வசனத்தோடு வசனம் வாசிக்கிறதுல, வசனத்தை கடைபிடிக்கிறதுல உங்க நேரத்தை செலவழிங்க. ஆண்டவர் சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஆராதித்து ஸ்தோத்திரம் ஜெபிக்கிறதுல உங்க நேரத்தை நீங்க செலவழிங்க. நம்ம ஆலயத்துல இந்த வருஷத்துல எல்லா வாரமும் எந்த வாரமும் ஆலய ஆராதனை மிஸ் பண்ணாம நல்ல ஆலயத்துல போய் கர்த்தரை ஆராதித்து அவங்க ஆலயத்துல உங்க நேரத்தை செலவழிங்க. எடப்பட்ட கூட்டங்கள்ல ஒருவேளை வீட்டுல இருப்பீங்கன்னா எடப்பட்ட கூட்டங்களிலும் ஆலயத்துல இருந்து உங்க நேரத்தை செலவழிச்சு பாருங்க. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காத்திருன்னு சொல்ற, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வருஷத்துல ஒரு தீர்மானம் பண்ணி அமேன் ஜெபிப்போம். ஆண்டவரே, என் நேரத்தை தேவையில்லாத நபர்கள்ட்ட, தேவையில்லாத வீட்டில், தேவையில்லாம செல்போன்ல, தேவையில்லாத இடங்கள்ல என் நேரத்தை நான் செலவழிக்காம ஆண்டவரே உம்மோடு கூட நான் நேரத்தை செலவழிக்கணும்ப்பா, ஆலயத்துல என் நேரத்தை செலவழிக்கணும்ப்பா. உங்க நேரத்தை திட்டமிடுங்க பிள்ளைகளை. இன்னைக்கு வெற்றி உள்ள ஊழியர்கள், வெற்றி உள்ள பரிசுத்தவான்கள், வெற்றி உள்ள பெரிய பெரிய பிசினஸ்மேன் அவங்க செய்யற வேலை தங்கள் நேரத்தை சரியா திட்டமிடுறாங்க. ஆண்டவருக்கு மகிமை. தேவையில்லாத காரியத்துக்கு நோ அப்படின்றாங்க. அதனாலதான் அவங்க வாழ்க்கை ஜெயமா இருக்குது. இயேசுவை பாருங்க, ஸ்தோத்திரம். ஜெபிக்க வேண்டிய நேரத்துல ஜெபம், அதிகாலையில தேவ சமூகத்துல போயிட்டாரு. இரவு நேரத்துல அமேன் ஸ்தோத்திரம், சாயங்கால நேரத்துல அவர் போயிட்டாரு. மற்ற நேரங்கள்ல ஸ்தோத்திரம் அவன் ஊழியம் செய்ய போன அவர் நேரத்தை சரியா திட்டமிட்டு செய்தார். பிள்ளைகளே, உங்கள் நேரம் திட்டமிடப்படுமானால், உங்க நேரத்தை நீங்க ஒழுங்குபடுத்துவீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெருக்கமும் வரும், சமாதானம் நிறைந்த தேவையில்லாத எந்த அலைச்சல், பண விரயம் எதற்கும் கர்த்தர் நம்மை விட மாட்டார். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, ஆதாம் ஏவாள் நேரத்தை தேவனோடு செலவழிச்சாங்க. இது சேர்த்து சொல்றேன், உங்கள் நேரம், உங்கள் திறமை ஆண்டவருக்கு தேவை, உங்கள் பணம் ஆண்டவருக்கு தேவை. பிள்ளைகளே ஸ்தோத்திரம், உங்கள் நேரத்தையும் உங்க திறமையும் நீங்க ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்க, அதை ஒரு நாள் கர்த்தர் கைவிடவே மாட்டார் என்று சொல்லுகிறேன். இரண்டாவது காரியம், ஆதாம் ஏவாள் வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது காரியத்தை பாருங்க. இரண்டாவது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் பாருங்க, இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷன் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதாமுக்கு அயந்த நித்திரை கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். மயக்க ஊசி போட்டார், போட்டு அதை படுக்க வச்சார், படுக்க வச்சு ஆபரேஷன் பண்றார். ஆண்டவர் நல்லவர். ஒரு மனுஷியாக, இது ரெண்டு சத்தியத்தை புரிஞ்சு கொள்ளுங்க.
ஆதாமுட்ட உனக்கு ஒரு மனுஷிய தருவேன், உன் சாயல்ல தருவேன் ஆண்டவர் சொல்லல. ஏன்னா அவனுக்கு அவர் மேல பரிபூர்ண அதிகாரம் ஆளுகை இருந்தது. பிள்ளைகளே, இந்த மேன் ஸ்தோத்திர நாட்கள்ல என் சித்தம் இல்ல ஆண்டவரே, என் குடும்பத்துல என் பிள்ளைகள் வாழ்க்கையில உங்க விருப்பம் நிறைவேறட்டும். ஆதாம்ட்ட ஆண்டவர் கேட்கல. ஸ்தோத்திரம் பாருங்க. அப்பொழுது தேவனாய் கர்த்தர் ஆதா ஆதாமுக்கு அயந்த நித்திரை உண்டு பண்ணி, ஸ்தோத்திரம், அயந்த நித்திரை உண்டு பண்ணினார். விழாவுல ஒண்ணு எடுத்தாரு. மகனே, உனக்கு அயந்த நித்திரை கொடுக்க போறேன், உன் விழாவுல ஒண்ணு எடுக்க போறேன், ஒரு மனுஷியா சிருஷ்டிக்க போறேன் சொல்லல. ஏன்னா நம்ம மேல எந்த தேவண்ட பிள்ளை நூற்றுக்கு நூறு என்னை ஆண்டவர் கரத்துல அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை தான் கர்த்தர் பெருக பண்ணுவார், அவர்களை தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆமென். இந்த நாட்கள்ல அன்பு பிள்ளைகளே, முழு குடும்பத்தையும் முழு அதிகாரத்தையும் ஆமென் முழு ஆசீர்வாதத்தையும் அப்பாவுடைய கையில கொடுங்க. நான் சொன்ன ஐந்து அப்பம் ரெண்டு மீன் அந்த சின்ன பையன் கையில இருக்கிற வரைக்கும் அற்புதம் நடக்கல. ஆனா அந்த ஐந்து அப்பமும் ரெண்டு மூணும் ஏசப்பா கையில போச்சு, அதை எடுத்து ஆசீர்வதித்தார். அமே அநேக ஜனங்கள் திருப்தியாய் போஷிக்கப்பட்டார்கள். மீதியான கூட எடுத்தாங்க. ஆமென். குடும்பத்தை நூற்றுக்கு நூறு ஆண்டு அர்ப்பணித்திருங்க. எங்க சித்தம் இல்ல ஆண்டவரே, உங்க விருப்பம் ஆண்டவரே, என் வாழ்க்கையில நிறைவேறட்ட ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி மகனே, உன் வாழ்க்கை கர்த்தருக்கு ஒப்புவி மகனே, அவருக்கு நூற்றுக்கு நூறு அர்ப்பணி. ஏதோ ஒரு குறுகிய வட்டத்துல போட்டு இப்படிதான் கர்த்தர் செய்யணும், இதைத்தான் செய்யணும் அப்படின்னு நீங்க ஒரு யோசித்தாலும் ஆண்டவர் கரத்துல அர்ப்பணிச்சு நீ காத்துருங்க. உங்களுக்கு எது நன்மையோ அந்த நன்மை ஏசப்பா நிச்சயமா தருவார். நான் சபைக்கு சொல்லும் போது இப்படி சொன்னேன், ஆதாம்கிட்ட மட்டும் ஆண்டவர் கேட்டா என்ன சொல்லியிருப்பாரு? உனக்கு ஒரு மனுஷிய தரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா, மனுஷங்கிற வார்த்தையே புதுசு, ஒரு பெண் என்கிறத ஒரு புது காரியம், இதுவரைக்கும் ஆதாம் பார்க்காத ஒன்று, அது எப்படி இருக்குமோ, ஒருவேளை வேண்டான்னு சொல்லியிருப்பார். எனக்கு ஒரு மனுஷி வேண்டாம் இல்லைன்னு சொன்னா ஸ்தோத்திரம், சில புள்ளி வச்சு எனக்கு அப்படிலாம் வேணும் இப்படிலாம் வேணும்னு சொல்லி நிறைய டிமாண்ட் பண்ணியிருப்பார் ஆண்டவர்கிட்ட. கர்த்தர் எதற்குமே அவர் என்ன விரும்புறாரோ ஏ அவர் செய்தது பெர்ஃபெக்டா இருக்கும். பிள்ளைகளே, இந்த வருஷத்துல உங்களுக்கு கரெக்டான காரியத்தை கரெக்டான நேரத்துல செய்யணுமா? முற்றிலும் அவரை நம்பிருங்க. ஆமென், ஸ்தோத்திரம். மனுஷன் மூணாவது ஆதாம் தெரிந்த நல்ல காரியம் என்ன தெரியுமா? ஆதாம் பார்த்து சொல்றாரு, இவாதான்ப்பா உன் எலும்புல இருந்து எடுக்கப்பட்டவா மனுஷி. உடனே ஆதாம் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார். பிள்ளைகளே, இந்த வருஷத்துல சில காரியங்கள் நாள் ஆகலாம் தேவை சந்திக்கப்படுவதற்கு, சில காரியங்கள் உடனே கிடைக்கலாம். ஆண்டவர் எதை உங்களுக்கு செய்தாலும் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஆண்டவர் கர்த்தர் கொடுத்த வேலையை சந்தோஷமா செய்யுங்க. கர்த்தர் கொடுத்த ஊழிய பணியை மனுஷனுக்காக இல்லை, மாம கர்த்தருக்காக சந்தோஷமா செய்யுங்க. கர்த்தருக்கு மகிமை. ஆண்டவரே இப்படி தந்துட்டேற முறுமுறுக்காதீங்க. எப்போதும் கர்த்தருடைய பிள்ளைகள் நிறைய பேர் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்காம இழந்து போவதற்கு மெயின் காரணம் முறுமுறுக்கிறது, குறை சொல்றது, குற்றம் சாட்டுறது. பிள்ளைகளே வேண்டாம் பிள்ளைகளே. ஆதாம் ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டார். மனுஷி மேல சந்தோஷமா இருந்தார். ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஏதேன் தோட்டத்தில் இருந்தாங்க. வெளியே அனுப்பப்பட்டாங்க, பாவம் செய்தாங்க, உண்மைதான், அதெல்லாம் அடுத்தது. ஆனாலும் சோதர் தேவன் கொடுத்ததை சந்தோஷமாய் பெற்றுக்கொண்டார். ஒருவேளை இந்த வருஷத்துல கேட்க ஆண்டவர் இதை தந்துருவீங்களா, அதற்கு பதிலா ஆண்டவர் இன்னொன்னு தந்தாலும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க பிள்ளைகளை. எந்த சகோதரன், எந்த சகோதரி, எந்த குடும்பம் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை சந்தோஷமா ஏற்றுக்கொள்றாங்களோ அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் கொடுத்த கணவனுக்காக ஸ்தோத்திரம் பண்ணும் மனைவிகளே, சகோதரிமார்களே, ஆமென். சகோதர சகோதரா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த மனைவிகளுக்காக சந்தோஷமா இருங்க, பிள்ளைகளுக்காக சந்தோஷமா இருங்க. ஒரு ஆலயத்தை தேவன் தந்திருப்பாருன்னா அந்த ஆலயத்துல சந்தோஷமா இருங்க. உங்களை நம்பி ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருப்பாருன்னா அந்த ஊழியத்துல மகிழ்ச்சியோடு செய்யுங்க. ஒரு வேலையை தந்திருப்பாருன்னா அந்த வேலையில மகிழ்ச்சியா இருங்க. நிச்சயமாய் இந்த வருஷம் நாட்கள்ல கர்த்தர் நம்மை பெருக பண்ணட்டும். ஆதாம் ஏவாளை பெருக பண்ணினவர். ஸ்தோத்திரம். நான் சொல்லி நிறைவு செய்கிற மூன்று காரியத்தை சொன்னேன். ஒன்று, ஆண்டவரோடு இருக்கிறதுக்கு நேரத்தை எடுங்க. ரெண்டாவது, உங்க முழு வாழ்க்கையிலையும் அவருக்கு நூற்றுக்கு நூறு அனுமதி கொடுங்க. எல்லாம் என்ன செஞ்சாலும் பரவாயில்லப்பா, நூற்றுக்கு நூறு ஒப்பு கொடுத்துருங்க. கடைசி ஆண்டவர் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்தாலும் அந்த ஆசீர்வாதத்தை சந்தோஷமா பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் கொடுத்ததுல மனமகிழ்ச்சியா இருங்கள். தேவன் இந்த வருஷம் உங்களை பலுகி பெருக பண்ணுவார் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் பண்ணிரட்டா? அன்பின் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான மாலை நேரத்துக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை பலுகி பெருக பண்ணுவார். பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீர் பலுகி நீர் பெருக செய்ய வேண்டும்படியாக செபிக்கிறேன். வியாதியோடு இருக்கிறவங்க, வேதனையோடு இருக்கிறவங்க, கண்ணீரோடு கூட இருக்கிறவங்க, கவலையோடு இருக்கிறவங்க, எல்லா பிரச்சனை நீங்கட்டும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செழிப்பும் எல்லாருக்கும் உண்டாகட்டும் என்று எல்லாரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடு மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. God bless you.